ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சணாயனம் ஆவணி மாதம் 31ஆம் தேதி 16/9/2024 செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை. இன்று சுப முகூர்த்தம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 7:05 வரை, மாலை 4:40 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:05 10:05 வரை, மாலை 7:30 8:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை 6:03. இன்றைய திதி இன்று பிற்பகல் 1:30 வரை திரியோதசி, பின்பு சதுர்தசி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 3:58 வரை அவிட்டம், பின்பு சதயம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:02 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 2:30 வரை கௌளவம், பின்பு பிற்பகல் 1:30 வரை தைத்துளம், பின்பு கரசை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசமம் இன்று மாலை 3:52 வரை புனர்பூசம், பின்பு பூசம். புனர்பூசம் பொறுத்து இன்று சந்திராசம் கொஞ்சம் பேச்சு செயலிலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. இன்றைய ராசி பலன் பார்த்திங்கன்னா, இன்றைய ராசியில் முதல் ராசியாகிய மேஷ ராசி என்பது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுடைய மனதில் ரொம்ப நீண்ட நாட்களாக உறுத்திட்டு வந்த சில விஷயங்கள்லாம் இன்றைய உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மனசில் ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு மாதிரி உறுத்தி இந்த தப்பு பண்ணிட்டோமோ, அப்படி செஞ்சுக்க அப்படி செஞ்சுக்க அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கும். அந்த எண்ணங்கள்லாம் கொஞ்சம் ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி இனிமேல் நீங்கள் எடுக்கின்ற முடிவிலும் ஒரு தெளிவான முடிவை நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று தொடக்கம் அமைப்பது உங்களுக்கு. உங்களோட உடல் ஆரோக்கியத்தினால ஒரு முக்கிய நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுடைய நம்பிக்கையால் பல பொறுப்புகளை உங்களோட ஒப்படைக்கிற வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது உங்களுக்கு.
இந்த எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் கொஞ்சம் உடல் சோர்வு ஏற்படக்கூடிய நாள் உங்களுக்கு. சமூக பணி இருப்பவர்கள்லாம் கொஞ்சம் பொறுப்புடன் செயல்பட்டால் நல்ல ஒரு மதிப்பும் நல்ல ஒரு நன்மையும் உண்டாகக்கூடிய நாளாக அமைகிறது. என் முழுதும் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மை நிறைந்த ஒரு நாளாகவே உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த புதிய நபர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. அதனால் புதிய நம்முடைய ஒத்துழைப்பு கொஞ்சம் நண்பர்கள் யாரும் கொஞ்சம் பார்த்து பழகுவதும் சிறப்பு. உங்களுக்கு தடைப்பட்ட வராமல் இருந்த சில வரவுகள்லாம் கொஞ்சம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு வர்த்தகத்துறையில் பொதுவான ஒரு முயற்சி எடுத்து புதுவிதமான உத்திகள் மூலம் நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதே சமயத்தில் நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய உங்களுடைய பொருளாதார ரீதியாக இருந்த சில நெருக்கடிகள்லாம் குறையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் வருகின்ற காலங்களில் கொஞ்சம் பொன் பொருள் சேர்க்கைக்கான ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்பட போகுது. உங்களுடைய வருமானம் பெறுகின்ற காரணத்தால் உங்களுடைய வருமானத்தை கொஞ்சம் முதலீடாக மாற்றிக்கொள்வது சிறப்பு உங்களுக்கு. தானியம் மற்றும் ஆபரணம் தொடர்பான பல அந்த விவசாயிகள் மற்றும் பொற்கொள்ளர்கள் பல உள்ள அன்பர்கள்லாம் நல்ல ஒரு பிரகாசமான நாளாக இருக்க போது உங்களுக்கு. உங்களுக்கு திறமை என்னவோ அந்த திறமையை வெளிப்படுத்தக்கூடிய திறமை நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமையப்போகிறது. மிதுனராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய உடல் சார்ந்த ஆரோக்கிய விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்படாதீங்க. உங்களுடைய வரவுகளால் கொஞ்சம் சேமிப்பெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. கடன் செயல்களில் கொஞ்சம் ஆலோசனை செய்யுங்க. கடன் வாங்குகிற பொழுது கடன் வாங்கலாம் வேணாமா, அந்த கடன் இப்போ தேவையா தேவையில்லையான்னு கொஞ்சம் ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லது உங்களுக்கு. மற்றொரு தேவையின் தேவைகளை கொஞ்சம் புரிந்து கொண்டு அதையும் நீங்கள் நிறைவேற்றக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் ஆன்மீக சைடில் கொஞ்சம் ஆர்வம்லாம் கொஞ்சம் அதிகரித்தால் உங்களுக்கு வியாபாரத்துக்கு கொஞ்சம் ஒரு மாற்றமான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. கால்நடை தொடர்பாக சில விஷயங்களே உங்களுக்கு நல்ல ஒரு விழிப்புடன் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் பார்த்துங்க. மற்றபடி சோர்வு மறைந்த ஒரு உற்சாகமாக செயல்படக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த சமூக பணி இருப்பவர்கள்லாம் கொஞ்சம் வாக்குறுதி அளிக்கும் போது கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது உங்களுக்கு. தேவையற்ற வாக்குறுதி கொடுத்துட்டு அதை காப்பாற்ற முடியலன்னா தேவையில்ல மன வருத்தங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. பார்த்துங்க. இந்த இன்சூரன்ஸு துறையில் உள்ளவங்கள்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு மேன்மை ஏற்படக்கூடிய நாளாக அமையுது. நிலுவையில் இருந்து வந்த சில பணிகள்லாம் நீங்கள் மீண்டும் அந்த நிலுவையில் இருந்த பணியை மீண்டும் ஆறத் தொடங்கி அதை முடிக்கக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. மனசில் ஒரு விதமான ஒரு குழப்பமான ஒரு அமைதியில்லாத சூழ்நிலை தான் கொஞ்சம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. கொஞ்சம் இறைவனை வணங்கிட்டு சில பணிகளை செய்ய நல்லது. ஒரு விஷயம் கொஞ்சம் கவனத்தோடும் பொறுமையோடும் செய்யக்கூடிய நாளாகுது கடகத்துக்கு. ஏன்னா எட்டில் சனி பகவான் இருக்கார், மிக ஜாக்கிரதை. சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு எதிர்பாராத சில உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. அந்த உதவிகள் மூலம் சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளப் போகிறீர்கள்.
இந்த அரசு விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டாலும் போதும் உங்களுக்கு. தவறிப்போன சில பொருட்கள்லாம் மீண்டும் கிடைப்பதற்கான ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்பட போகுது உங்களுக்கு. கல்வி தொடர்பான விஷயத்தினால ஒரு முன்னேற்றத்தை பெற போகிறீங்க. பயணங்களால் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் கொஞ்சம் புதிய அனுபவத்தின் சில விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. நண்பர்கள் அதவால் கொஞ்சம் பொருளாதார சிக்கல்களும் குறையக்கூடிய ஒரு நாளாக அமையுது. கொஞ்சம் சாந்தம் மிகுந்த ஒரு அமைதியான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. ஏழில் சனி பகவான், கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது சிம்மராசி நண்பர்கள். கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று காது தொடர்பான உபாதைகள்லாம், காது சம்பந்தமான ஏதாவது பிரச்சனை கொஞ்சம் அகலக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. புதிய முயற்சிகள்லாம் உங்களுக்கு ஈடுபடும். அந்த புதிய முயற்சிகளை வெற்றியும் உங்களுடைய பங்காளி ஒருவனுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கிறதா உங்கள் எல்லாத்தையும் நீங்கள் சக்ஸஸாக பண்ண முடியும். இதெல்லாம் கொஞ்சம் செயலில் கொஞ்சம் பொறுமையாக யோசித்து நிதானமாக செயல்படுவது நல்லது உங்களுக்கு. எதிர்பார சில உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது உங்களுக்கு. உடலில் இருந்து வந்த கொஞ்சம் சோம்பேறித்தனம் நீங்கள் கொஞ்சம் புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய நாளாக இன்று இருக்க போதும் உங்களுக்கு. உங்களுடைய பணிகளை இருந்து வந்த கொஞ்சம் பொறுப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக போகிறீங்க. மற்றபடி ஒரு அமைதியான ஒரு அமைதி நிறைந்த நாளாகவே இன்று உங்களுக்கு இருக்க போகிறது. துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த வாக்கு சாதுரியத்தால் நீங்கள் சில உங்கள் வாக்கு திறமையால் இது வரைக்கும் முடியாமல் இருந்த தலைப்பட்ட சில விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சு முடிக்க போகிறீங்க. நீங்கள் பொழுதுபோக்கு விஷயங்களால் ஒரு ஈடுபாடு ஏற்படக்கூடிய நாளாக அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய கற்பனை எண்ணம் தொடர்பான சில விஷயங்கள் அதிகரிக்க போது உங்களுக்கு. கடன் சார்ந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. கவிதை மற்றும் இலக்கிய பணி உள்ளவர்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையுது உங்களுக்கு. ஒரு செயலில் செய்கின்ற போது கொஞ்சம் விவேகத்தோடு செயல்பட்டு விவேகத்தோடு முடிவு எடுப்பது நல்லது உங்களுக்கு. பார்த்துங்க, ஜாகிரதையாக இருங்க. மற்றபடி இன்று ஒரு நல்ல ஒரு சுகமான நாளாகவே உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு கல்வி பயில மாணவர்கள்லாம் கொஞ்சம் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய தாய் வழி உறவுகள் மூலம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த விவசாயம் தொடர்பான சிந்தனைகள்லாம் உங்களுக்கு மேம்பட போகுது. விவசாயத்தில் என்ன பயிர் வைக்கலாம், என்ன வைக்கலான்னு ஒரு எண்ணங்கள் மேம்பட போகுது உங்களுக்கு. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருப்பது, வாங்குவதிலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க, கொடுப்பதிலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ பணத்தை ஜாமீன் கொடுத்து வாங்கி தரதோ கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. கூட்டு வியாபாரத்தினால கொஞ்சம் உங்களுக்கு கூட்டாளிகள்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கிடைக்கிறதா உங்களுடைய அந்த கூட்டு வியாபாரம் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கிடைக்க போகுது உங்களுக்கு. உடலில் கொஞ்சம் சோர்வும் சுறுசுறுப்பும் இருக்கிறதால நல்ல ஒரு வேகமாக ஒரு வேலையை நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுது உங்களுக்கு. மற்றபடி இன்னும் உங்களுக்கு ஒரு நலம் நிறைந்த ஒரு நாளாகவே உங்களுக்கு இன்று அமைகிறது. தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்கள் முயற்சி என்னவோ அந்த முயற்சிக்கு ஏற்ற முன்னேற்றமும் முயற்சிக்கேற்ற வரவை நீங்கள் பெறக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உடன் பிறந்த மத்தியில் இருந்த சில கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கக்கூடிய நாளாக இருக்க போகுது.
புதிய நம்மளுடைய அறிமுகத்தில் ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு புது வாய்ப்பு கிடைக்க போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பாகப்பிரிவு சம்பந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் எதிர்பார்ப்புலாம் கொஞ்சம் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. இந்த வியாபாரம் தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் ஆர்வத்தோடு கலந்து கொண்டு இந்த வியாபார அபிவிருத்திக்கான சில முயற்சி பண்ண போகிறேன். அந்த முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்க போகுது. உங்களுக்கு எதிர்பாராத சில பயணங்களாலே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் ஒரு புதுமையான விஷயத்தையும் தெரிந்து கொள்ள போகிறீங்க நீங்கள். மற்றபடி இன்று உங்களுக்கு நல்ல ஒரு புகழ் நிறைந்த ஒரு நாளாகவே இன்று உங்களுக்கு அமைகிறது. இந்த மகர ராசி என்று பார்த்தா உங்களுக்கு இன்று உடைய குடும்ப உறுப்பினருடைய எண்ணங்கள் என்னென்னு தெரிந்து கொண்டு அதில் மாதிரி செயல்பட போகிறீங்க நீங்கள். கல்வி தொடர்பான சில பணிகளில் கொஞ்சம் ஒரு மாற்றமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுக்கு வாக்கு சொல் சாதுரியத்தால் கொஞ்சம் தலைப்பட்ட வேலையெல்லாம் நீங்கள் இன்று முடிக்க போகிறீங்க. நீங்கள் உத்தியோக பணியில் கொஞ்சம் மறைமுகமாக இருந்த சில பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறைய போகுது. அதே மாதிரி உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் உங்களுக்கு இந்த நாள் இருக்க போகுது. உங்களுக்கு இந்த பொன்பொருள் சேர்க்கைக்கான வாய்ப்புலாம் அங்கே உள்ள வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் வாங்கி கொஞ்சம் சேமிப்பாக மாற்றிக்கிறது நல்லது. உங்களுக்கு இணையம் சார்ந்த பணம் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. உங்களுக்கு அந்த ஐடி செக்டாரு, ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணவங்களாம் கொஞ்சம் வாய்ப்பு நல்லாகுது. கொஞ்சம் பார்த்து கவனமாக முன்னேற்றத்துக்கான வழியை பாருங்கள். ஒரு பயம் விளங்கி ஒரு தைரியம் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு இன்று அமைகிறது. கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு சிறு தொழில் செய்கள்லாம் பார்த்தா கொஞ்சம் சற்று கவனத்தாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு உங்கள் முயற்சி என்னவோ அந்த முயற்சி கேட்ட ஒரு அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுக்கு இந்த பத்திரம் தொடர்பான பணிகளே நல்லா ஒரு முன்னேற்றம் மேன்மை கிடைக்கிற நாளாக இருக்குது. உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு மாற்றத்தை அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. பார்த்துங்க. உங்கள் மேலே இருந்த சில போட்டியெல்லாம் கொஞ்சம் பொறாமையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையக்கூடிய நாளாகவும் இருக்குது. இந்த எதிர்பாராத சில கடன்கள்லாம் வரக்கூடிய நாள் உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கும். உங்களுக்கு ஒன்றில் சனி பகவான் ஜென்மிச்சதால சில விஷயங்களை நீங்கள் கவனமாக கையாளுது. தேவையில்லாம அதில் பணம் வாங்கி கொடுக்குறதோ ஜாமீன் கையெழுத்து போடுறதோ நீங்கள் தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. மற்றபடி உங்களுக்கு ஒரு பக்தி நிறைந்த ஒரு நாளாகவே அமைகிறது. மீனராசின்னு பார்த்தா உங்களுக்கு மனதில் வந்து கொஞ்சம் தானிய விருத்தி எண்ணங்கள் உருவாப்பது. உங்களுக்கு பயிர் சார்ந்த விவசாயம் சார்ந்த சில விஷயங்களை வந்து மனதில் வந்து உங்களுக்கு அதிகரிக்க போதுங்க. அதனால் உங்களுடைய நிலத்தில் வந்து என்ன பயிர் போடலான்னு ஒரு எண்ணங்களை உங்களுக்கு அதிகரிக்கிற நாளாக அமைது. உங்களுக்கு உங்களுடைய பொருளாதார தொடர்பான நெருக்கடிலாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையக்கூடிய நாளாக இருக்க போகுது. உங்களுக்கு குடும்பத்தில் சில விஷயங்களை பெரியவரோட கலந்து பேசி ஆலோசிப்பதால் மனதுக்கு புதிய ஒரு நம்பிக்கை ஏற்பட போகுது. பெரியவங்க சொல்லுகின்ற போது அந்த விஷயத்தை நீங்கள் தைரியமாக செய்யலாம். ஆனால் உங்களுடைய அனுபவம் பெரியவங்களுடைய அனுபவத்தை கேட்டு செய்கின்ற போது எந்த விதமான தொய்வும் இல்லாமல் ஒரு வெற்றியாக அந்த விஷயம் முடியக்கூடிய ஒரு நாள் அமைப்பது. உங்களுக்கு உங்களுடைய சேமிப்பு தொடர்பான கொஞ்சம் எண்ணங்கள்லாம் அதிகரிக்க போகுது. எதிர்காலத்துக்கான ஒரு சேமிப்பு, ஒரு முதலீடு பற்றி ஒரு எண்ணம் அதிகரிப்பது உங்களுக்கு. எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பாகுது உங்களுக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்ப நண்பர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது உங்களுக்கு. கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. இந்த அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்டு வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.